ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Reasoning இல் வந்து பார்ட் சிக்ஸ்டீன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த உறுப்பு காண்க தான். இதுலேயும் முப்பது, நாற்பத்தஞ்சு, தொண்ணூறு, இரநூத்தி இருபத்தஞ்சி, அறநூற்றி எழுபத்தஞ்சி கொடுத்துருக்காங்களா? இப்போ பாருங்கள், இதில் என்ன மெத்தடுன்னா முப்பது கூட என்ன செய்ய போகிறோம்னா ஒன் ஒன் பை டூவால் மல்டிப்ளை போகிறோம். ஒன் அண்ட் ஆஃப். இதை வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கிட போகிறோம். அப்போ த்ரீ பை டூன்னு வந்துருமா? அப்போ இது கட் கொடுத்தா இங்கே என்ன ஆயிரும்? பதினஞ்சு வந்துருமா? பதினஞ்சு மூணையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு நாற்பத்தஞ்சு வந்துடுது. அப்புறம் நாற்பத்தஞ்சு கூட எதை மல்டிப்ளை பண்ண போகிறோம்னா டூ, ஒன் அண்ட் ஆஃப். அடுத்து வந்து என்னது? டூ. டூவால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு வந்து என்ன வந்துடுது? நைன்ட்டி வந்துடுதா? அதுக்கப்புறம் வந்து நைன்ட்டி கூட என்ன மல்டிப்ளை பண்ண போகிறோம்னா டூ ஒன் பை டூவால் மல்டிப்ளை பண்ண போகிறோம். அப்போது நைன்ட்டி இன்ட்டு மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை ஃப்ராக்ஷனாக மாற்றினா ஃபைவ் பை டூன்னு மாறிடும். இப்போ இதை அடி கொடுத்தா என்ன வந்துடும்? நாற்பத்தஞ்சுன்னு வந்துருமா? நாற்பத்தஞ்சு அஞ்சு மல்டிப்ளை பண்ணால் இரநூத்தி இருபத்தி அஞ்சு வந்துருச்சு. அடுத்தது வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி கூட எதை மல்டிப்ளை பண்ண போகிறோம்னா என்ன வந்திருக்கு? ஒன் அண்ட் ஆஃப் மல்டிப்ளை பண்ணியாச்சா? அடுத்து வந்து டூவாக மல்டிப்ளை பண்ணியாச்சு. அடுத்தது டூ அண்ட் ஆஃப் மல்டிப்ளை பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணோம்? த்ரீயை மல்டிப்ளை பண்ணுறோம். த்ரீயை மல்டிப்ளை பண்ணும்போது அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு வந்துருச்சு. இப்போ அறுநூற்றி எழுபத்தஞ்சி கூட எதை மல்டிப்ளை பண்ண போகிறோன்னா த்ரீ ஒன் பை டூவால் மல்டிப்ளை பண்ணும். அப்போ அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு இன்ட்டு செவன் பை டூன்னு வந்துடும். செவன் பை டூ வந்து என்ன வரும்? த்ரீ பாயிண்ட் ஃபைவ்னு மாறிடுமா? அறுநூற்றி எழுபத்தஞ்சை எனது த்ரீ பாயிண்ட் ஃபைவ்னு எழுதிடணும். இன்ட்டு செவன் பை டூவை த்ரீ பாயிண்ட் ஃபைவ்னு எழுதிடுறேன். ரெண்டு மல்டிப்ளை பண்ணால் நமக்கு ஆன்சர் என்னதுன்னா two thousand three hundred and sixty two point ஃபைவ்னு வந்துடும்.